இயங்கும் ரயில்கள் எவ்வாறு செயல்படுகின்றன? மாற்றப்பட்ட எரிப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி ரயில்களுக்கு ஹைட்ரஜனைக் கொண்டு மின்சாரம் வழங்கும் சாத்தியக்கூறுகள் இருந்தாலும், தற்போதைய தொழில்நுட்பம் ஹைட்ரஜன் எரிபொருள் செல்களை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. அவை இரண்டு மின்முனைகளுக்கு இடையேயான வேதியியல் எதிர்வினையை பயன்படுத்தி மின்சாரத்தை உருவாக்குகின்றன, ஒரு எதிர்மறை அனோட் மற்றும் ஒரு நேர்மறை கேத்தோடு. ஹைட்ரஜன் ஆக்சிஜனைச் சேர்ப்பதன் மூலம் கலத்தில் எரிபொருளாகச் செயல்படுகிறது. நீர் மட்டுமே துணைப் பொருளாக இருப்பதால் மின் ஆற்றலை உருவாக்குகிறது. ஹைட்ரஜன் பிரபஞ்சத்தில் மிகுதியாக உள்ள தனிமம் மற்றும் கடல் நீரிலிருந்து பிரிக்கப்படலாம். ஹைட்ரஜனைப் பெற பயன்படுத்தப்படும் நுட்பம் ஹைட்ரஜன் எவ்வளவு சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்பதில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எடுத்துக்காட்டாக, நீராவி சீர்திருத்தம் தீங்கு விளைவிக்கும் புதைபடிவ எரிபொருட்களை பயன்படுத்துகிறது, அதே நேரத்தில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மின்சாரம் அல்லது கிரிட்டில் இருந்து அதிகப்படியான சக்தியை பயன்படுத்தி மின்னாற்பகுப்பு கார்பன் உமிழ்வை உருவாக்காது. ஹைட்ரஜனுக்கான திட்டங்களில் தனிப்பட்ட பராமரிப்பு கிடங்குகளில் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்வது அடங்கும், பின்னர் அவற்றை வாகனங்களில் அழுத்தப்பட்ட தொட்டிகளில் செலுத்தலாம். எரிபொருள் செல் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஹைட்ரஜன் மூலம் இயங்கும் வாகனங்களின் நம்பகத்தன்மையை மேம்படுத்தியுள்ளன. எரிபொருள் செல்களின் எடை குறைந்து செயல்திறன் மேம்படுகிறது. எரிபொருள் செல்கள் ஹைட்ரஜனுக்குள் உள்ள வேதியியல் ஆற்றலை மின்சாரமாக மாற்றுகின்றன, மேலும் நீர் மற்றும் வெப்பத்தையும் உருவாக்குகின்றன. ஹைட்ரஜன் எரிபொருளை உருவாக்க பயன்படுத்தக்கூடிய மின்னாற்பகுப்பு செயல்முறையின் தலைகீழ் இதுவாகும். இருப்பினும் இந்த செயல்முறைகளில் ஆற்றல் இழப்புகள் உள்ளன. மின்சாரத்தை ஹைட்ரஜனாக மாற்றுவதன் செயல்திறன் முப்பது சதவீதம் க்கும் குறைவாக இருப்பதாக அறிக்கைகள் கூறுகின்றன. இது டீசல் என்ஜின்களுக்கு சமமானது, ஆனால் மேல்நிலை கம்பிகளை பயன்படுத்தி மின்சார இழுவை செய்வதை விட குறைவு. எரிபொருள் செல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் ரயிலுக்கு சக்தி அளிக்க ஒரு மோட்டாரில் செலுத்தப்படுகிறது. இயற்கை எரிவாயு அல்லது டீசல் எரிபொருளைப் போலல்லாமல், மின்னாற்பகுப்பால் உற்பத்தி செய்யப்படும் ஹைட்ரஜன் பூஜ்ய உமிழ்வை உருவாக்குகிறது. அதே நேரத்தில் நீராவி மீத்தேன் சீர்திருத்தத்தால் உற்பத்தி செய்யப்படும் ஹைட்ரஜன் இன்னும் டீசல் ரயில்களை விட நாற்பத்தைந்து சதவீதம் குறைவான உமிழ்வை உருவாக்குகிறது. இருப்பினும், ரயில் தொழில் ஹைட்ரஜன் தீர்வுகளை நோக்கி நகர ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் விநியோக வலையமைப்பில் முதலீடு தேவைப்படும். ஏன் ஹைட்ரஜன்? ஹைட்ரஜன் மற்றும் குறிப்பாக பச்சை ஹைட்ரஜனை ரயில் எரிபொருளாக பயன்படுத்துவது பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இதில் பூஜ்ய கார்பன் இலக்குகளை சுத்தமான ஆற்றல் மூலமாக ஆதரிப்பது மற்றும் புதைபடிவ எரிபொருட்களை விட அதிக சக்தி வாய்ந்த மற்றும் திறமையான ஆற்றல் வெளியீட்டை வழங்குவது ஆகியவை அடங்கும். பொருட்கள் இணைத்தல் மற்றும் பொறியியல் தொழில்நுட்பங்களில் தொழில்துறை முன்னணி நிபுணத்துவம் மற்றும் தீர்வுகளை திறக்கவும்.
அதிநவீன ஆராய்ச்சி, நிபுணர் ஆலோசனை மற்றும் உலகளாவிய தொழில்துறை தலைவர்களுக்கான பிரத்யேக அணுகலுக்காக சேரவும். புதுமைகளை புகுத்தி போட்டித்தன்மையுடன் இருக்க உங்கள் வணிகத்தை மேம்படுத்துங்கள். இன்றே உங்கள் செயல்பாடுகளை மாற்றத் தொடங்குங்கள். ஹைட்ரஜனை ரயில்களில் கொண்டு செல்லலாம் மற்றும் டீசலை நம்பியிருக்கும் கிராமப்புற ரயில் சேவைகள் போன்ற குறைந்த அதிர்வெண் சேவைகளின் காரணமாக மின்மயமாக்கல் செலவை நியாயப்படுத்தாத பாதைகளில் பயன்படுத்தலாம். பேட்டரி சக்தி ரயில் நிறுவனங்களால் ஆராயப்பட்டுள்ளது, ஆனால் அவை தற்போது ரயிலுக்கு சக்தி அளிக்க போதுமான மின்சாரத்தை சேமிக்க முடியவில்லை, எனவே சில பயன்பாடுகளுக்கு கலப்பின காப்பு மின்சார விநியோகமாக மட்டுமே உண்மையில் பயன்படுத்தப்படுகின்றன. ஹைட்ரஜன் ரயில் எடுத்துக்காட்டுகள். ஆல்ஸ்ட்ரோம் பெர்லினில் நடந்த இன்னோட்ரான்ஸ் இரண்டாயிரத்து பதினாறு இல் முதன்முறையாக கொராடியா ஐலேண்ட் ஐ வழங்கினார். கார்பன் டை ஆக்சைடை வெளியிடாமல் ஹைட்ரஜன் எரிபொருள் செல் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் உலகின் முதல் ஹைட்ரஜன் பயணிகள் ரயிலாக மாறியது. இரண்டாயிரத்து பதினெட்டு இல் ஜெர்மனியில் வணிக சேவையில் நுழைந்தது. சுத்தமான ஆற்றல், பூஜ்ஜிய உமிழ்வு ரயில் நீராவி மற்றும் அமுக்கப்பட்ட தண்ணீரை மட்டுமே வெளியிடுகிறது. அதேபோல் பேட்டரி ஆற்றல் சேமிப்புடன் ஹைட்ரஜன் எரிபொருளின் கலவையை பயன்படுத்தி குறைந்த இரைச்சல் அளவை வெளியிடுகிறது. இங்கிலாந்தின் முதல் ஹைட்ரஜன் இயங்கும் ரயில் ஹைட்ரோஃப்ளெக்ஸ் இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் தொடங்கப்பட்டது மற்றும் ஹைட்ரஜன் எரிபொருள் தொட்டிகள், ஒரு எரிபொருள் செல் மற்றும் ஒரு பேட்டரி பேக் பொருத்தப்பட்ட வகுப்பு முன்னூற்று பத்தொன்பது ரயிலை அடிப்படையாகக் கொண்டது. இந்த இருமுறை மின்சார ஹைட்ரஜன் ரயில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை மின்சாரமாக மாற்றுகிறது மற்றும் ஆற்றல் சேமிப்பிற்காக இரண்டு பேக் லித்தியம்-அயன் பேட்டரிகளையும் கொண்டுள்ளது. மேலும் மேம்பாடுகள் ரயிலின் சக்தி மற்றும் செயல்திறனை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹைட்ரஜன் ரயில் எவ்வளவு வேகமாக செல்ல முடியும்? ஹைட்ரஜன் இயங்கும் ரயில்கள் எரிபொருள் நிரப்பாமல் மணிக்கு நூற்று நாற்பது கிமி வேகத்தை அடைய முடியும் மற்றும் ஆயிரம் கிமி தூரத்தை நிர்வகிக்க முடியும். இது பேட்டரியில் இயங்கும் மின்சார ரயில்களை விட பத்து மடங்கு அதிகம். எரிபொருள் நிரப்புதல் இருபது நிமிடங்களுக்கும் குறைவான வேகத்தில் செய்யப்படுகிறது. ரயில்கள் ஹைட்ரஜனில் இயக்க முடியுமா? ஹைட்ரஜன் எரிபொருள் செல் ரயில்கள் துணை தயாரிப்பாக நீர் மற்றும் வெப்பத்தை மட்டுமே உற்பத்தி செய்து ஹைட்ரஜனில் இயக்க முடியும். ரயில் பாதைகள் இயக்கப்படாத டீசல் இயங்கும் என்ஜின்களுக்கு இந்த ரயில்கள் ஒரு நல்ல மாற்றாகும். ஹைட்ரஜன் ரயில்கள் பாதுகாப்பானதா? ஹைட்ரஜன் ரயில்கள் பாதுகாப்பானவை என்பது ஹைட்ரஜனில் இயங்கும் ஆட்டோமொபைல்களின் பாதுகாப்பு குறித்த விசாரணைகளில் காட்டப்பட்டுள்ளது.
ஹைட்ரஜன் எரிபொருள் செல் வாகனங்கள் உள் எரிப்பு இயந்திரங்களைக் கொண்ட வாகனங்களை விட பாதுகாப்பானவை என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஹைட்ரஜன் ரயில்கள் ஆபத்தானவையா? ஹைட்ரஜன் காற்றில் கலக்கும்போது மிகவும் எரியக்கூடியது, இதனால் எரிபொருளின் பாதுகாப்பு குறித்து சில கவலைகள் ஏற்படுகின்றன. இருப்பினும், ஹைட்ரஜன் காற்றை விட இலகுவானது என்பதால், சேமிப்பு தொட்டி துளைக்கப்பட்டால் எரிபொருள் பற்றவைக்கப்படுவதற்கு பதிலாக வளிமண்டலத்தில் விரைவாக வெளியேறும். இது ஹைட்ரஜன் எரிபொருள் எரிப்பு இயந்திரங்களை விட குறைவான ஆபத்தானது என்று நிபுணர்களை நம்ப வைக்கிறது. ஹைட்ரஜன் ரயில்கள் இங்கிலாந்து பயணத்தின் எதிர்காலமா? ஹைட்ரஜன் ரயில்கள் இங்கிலாந்து ரயில் பயணத்தின் எதிர்காலமா என்பது குறித்து இன்னும் கேள்விகள் உள்ளன. இருப்பினும் ஹைட்ரஜன் ரயில்கள் அதன் இடத்தை பிடிக்கும் என்பதற்கான அனைத்து அறிகுறிகளும் உள்ளன. உமிழ்வை குறைப்பது முக்கியம், குறிப்பாக இங்கிலாந்தில் பசுமை இல்ல வாயுக்களின் மிகப்பெரிய ஆதாரமான தரைவழி போக்குவரத்தில். எனவே, ஒட்டுமொத்த இங்கிலாந்து பயணத்திற்கான தீர்வின் ஒரு பகுதி, ரயில் வழியாகவும் சாலை வழியாகவும் குறைவான உமிழ்வுகளை நகர்த்துவதாக இருக்க வேண்டும். இது ரயில் உமிழ்வுகளில் சுமார் தொன்னூற்றைந்து சதவீதம் ஆகும், இது ரயில் உமிழ்வுகளுக்கு இரண்டு சதவீதம் மட்டுமே. ஆனால், எதிர்காலத்தில் நமது ரயில்வேக்கு ஹைட்ரஜன் சக்தி அளிக்குமா? ஹைட்ரஜன் சேமிப்பு தீர்வுகள் மற்றும் எரிபொருள் செல் திறன்கள் மேம்படுவதால், மின்மயமாக்கப்படாத பாதைகளில் டீசல் ரயில்களின் பயன்பாட்டை ஹைட்ரஜன் நிச்சயமாக மாற்றும். இருப்பினும், மின்சாரத்தை பச்சை ஹைட்ரஜனாக மாற்றி பின்னர் மீண்டும் மின்சாரமாக மாற்றுவதால் ஏற்படும் ஆற்றல் இழப்பு, குறிப்பாக பரபரப்பான பாதைகளுக்கு, அதிக தடங்களை மின்மயமாக்குவதை ஒப்பிடும்போது வீணாக தெரிகிறது. மின்சார இழுவை பயன்பாடு எரிபொருளைச் சேமிக்க அல்லது கொண்டு செல்ல வேண்டிய தேவையை நீக்குகிறது மற்றும் தற்போது பேட்டரிகள் அல்லது ஹைட்ரஜனை விட ஒரு மணி நேரத்துக்கு நான்குக்கும் மேற்பட்ட ரயில்களைக் கொண்ட பாதைகளில் அதிக ஆற்றல் திறன் கொண்டது. இருப்பினும், மின்மயமாக்கப்பட்ட பாதைகளை நிறுவுவது விலை உயர்ந்தது, அதாவது மின்சாரம் வழங்குவது கடினமான அல்லது செலவு குறைந்ததாக இல்லாத அமைதியான பாதைகளுக்கு ஹைட்ரஜன் தீர்வாக இருக்கலாம். சுருக்கமாக, ஹைட்ரஜன் ரயில்கள் முழுமையான தீர்வாக இருக்காது, ஆனால் நிச்சயமாக இங்கிலாந்து பயணத்தின் எதிர்காலத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஹைட்ரஜன் ரயில்களை யார் உருவாக்குகிறார்கள்? ஹைட்ரஜன் மூலம் இயங்கும் முதல் வணிக பயணிகள் ரயிலை அறிமுகப்படுத்திய ஜெர்மனியில் உள்ள ஆல்ஸ்ட்ரோம் உட்பட பல ரயில் நிறுவனங்கள் ஹைட்ரஜன் ரயில்களை விசாரித்து வருகின்றன. இந்த நிறுவனங்கள் பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் ரயில்வே ஆராய்ச்சி மற்றும் கல்வி மையத்துடன் ஹைட்ரோஃபிளெக்ஸை உருவாக்கிய இங்கிலாந்தில் உள்ள போர்ட்டர்புரு போன்ற ஆராய்ச்சி அமைப்புகளுடனும் இணைந்து செயல்படுகின்றன. முடிவு.
மாற்றப்பட்ட ஹைட்ரஜன் உள் எரிப்பு இயந்திரங்களின் பயன்பாட்டை ஆராய்வதற்காக ஹைட்ரஜன் எரிபொருள் செல்களை பயன்படுத்தி ஹைட்ரஜன் ரயில்கள் ஏற்கனவே இயக்கப்பட்டுள்ளன. உள்கட்டமைப்பில் மேம்பாடுகள் ரயில்வே ரோலிங் ஸ்டாக்கிற்கு ஹைட்ரஜனை பயன்படுத்துவதற்கு உதவக்கூடும், ஏனெனில் ஆட்டோமோடிவ் மற்றும் விண்வெளி போன்ற சந்தைகளிலிருந்து சேமிப்பு மற்றும் உற்பத்தி தீர்வுகள் பரிமாற்றம் செய்யப்படுகின்றன. பசுமை ஹைட்ரஜனாக உற்பத்தி செய்யப்படும் போது, கடல் நீரிலிருந்து பிரிக்க மின்னாற்பகுப்பை உருவாக்க புதுப்பிக்கத்தக்க வளங்களிலிருந்து மின்சாரத்தை பயன்படுத்தும் போது, ஹைட்ரஜன் எரிபொருள் பூஜ்ஜிய உமிழ்வு தீர்வாகும். இந்த சுற்றுச்சூழல் நட்பு காரணி ஹைட்ரஜன் ரயில்களை மின்மயமாக்கப்படாத பாதைகளில் டீசல் என்ஜின்களின் பயன்பாட்டை மாற்றுவதற்கு சரியானதாக ஆக்குகிறது. தொழில்நுட்பம் தொடர்ந்து மேம்படுவதால், ஹைட்ரஜன் ரயில்கள், பெரும்பாலும் பேட்டரி உதவியுடன் கலப்பினங்கள், ஒரு பரந்த ரயில் வலையமைப்பின் ஒரு பகுதியாக தெரிகிறது, இது இன்னும் குறுகிய காலத்திலாவது பரபரப்பான பாதைகளில் மின்மயமாக்கப்பட்ட பாதைகளை பயன்படுத்தும். எதுவாக இருந்தாலும், ஹைட்ரஜன் ரயில் தொழில்நுட்பம் டிராம்கள் மற்றும் பிற உள்ளூர் பயணம், பயணிகள் ரயில்கள், பொருட்கள் போக்குவரத்து மற்றும் தொழில்துறை ரயில்கள் உள்ளிட்ட பரந்த போக்குவரத்து வலையமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாக நிரூபிக்கப்படலாம்.